ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி சீரீஸில் நம்ம வந்து ஒரே பச்சை பயிறு உருண்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பாசிப்பருப்பு முழு பயிர் இருக்குல்ல, அதை வறுத்து மிஷினில் இப்படி அரைச்சிட்டு வந்து வச்சுக்கணும். இது 1 கிலோ பருப்பு நான் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வந்து நீங்கள் 1 கிலோ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 1 கிலோ சர்க்கரை நீங்கள் எடுத்துக்கணும். இது 200 கிராம்னா இதில் 5 கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கிலோ சரியாக இருக்கும். இதை எடுத்துக்க போகிறோம். இதை எடுத்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கணும். இல்லை நீங்கள் மிஷினில் கூட நீங்கள் அரைச்சி வாங்கிக்கலாம். நான் மிக்சிலே அடித்து எடுத்துக்கிறேன். மெஷர்மெண்ட்டோட காமிக்கணுங்கிறதுனால தான் நான் அடித்து எடுத்து காமிக்காமல் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா நெய் தான் நிறைய தேவைப்படும். இது பத்தலைன்னா நம்ம திருப்பி வந்து எடுத்துக்கணும். அடுத்தது வந்து ஏலக்காய் பொடி. இப்போ இந்த முந்திரி பருப்பை பார்த்தீங்கன்னா நான் நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி வச்சுருக்கேன். முழு முந்திரியை இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து நெய்யில் வறுத்து இந்த மாவோட நம்ம சேர்க்க போகிறோம். முதல்ல எப்படி செய்யறதுன்னா, முதல்ல சர்க்கரையை அடித்து இதை பவுலில் வந்து போட்டுக்குவோம். சர்க்கரையை அடிச்சுட்டு நெய்யை சூடு பண்ணி சூடு பண்ணி தான் நம்ம பொரிச்சு எடுக்க, இது உருண்டை பிடிச்சி எடுக்கணும். இப்போ வந்து முந்திரி பருப்பை வறுத்துட்டு சர்க்கரையை பொடி பண்ணிட்டு நான் எப்படி உருட்டுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ மிக்சியில் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு மெஷர்மெண்ட்டோட காமிக்கணுங்கிறதுனால தான் நான் எல்லாமே முடிச்சுட்டு காமிப்போம் அப்படின்னு ஐடியா வருது. ஆனால் முடிச்சுட்டு காமிக்க முடியல. இருங்க, இதில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மிக்சியில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது. இதில் 200 கிராம்னா 5 கப்பு போட்டுக்கோங்க. இப்போ 1 போட்டிருக்கேன், 2, கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கலாம். முதல்ல 3 கப்பு போட்டு அடிச்சுட்டு பவுலில் கொட்டிட்டு அடுத்த 2 கப்பு போட்டு அடிக்கிறேன். ஏன்னா மிக்சி வந்து அவ்வளோதான் அதை அடிக்கும்னு நினைக்கிறேன். நைஸாக பொடி பண்ணிக்கோங்க, அப்போதான் வந்து அந்த சூட்டில் வந்து இலகி கொடுக்கும். இது ஜலிக்கெல்லாம் வேண்டாம். இங்கே பாருங்க, இது ஜலிக்கெல்லாம் தேவையில்லை. இப்படி நைஸாக அடிச்சுக்கோங்க. இப்போ பவுலில் போட்டுக்கலாம். நம்ம இந்த பவுலில் தான் பண்ண போகிறோம். அதனால இந்த பவுலில் இப்போ 3 கப்பு போட்டிருக்கேன். இப்போ அடுத்து 2 கப்பு. எப்படியும் ஒரு 4 கிலோ சர்க்கரை தீபாவளிக்கு தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரவா உருண்டை, இப்போ இது 4வது கப்பு பச்சை பயிர் உருண்டை, அதுக்கப்புறம் வந்து குலோப் ஜாமுன் பண்ணுறோம் இனிப்புக்கு. நான் 5 கப்பு போட்டுட்டேன். இதை முதல்ல எடுத்து வச்சிடலாம் சர்க்கரையை. எல்லாருக்கும் கொடுத்துடுறோம்ல, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்துறதுனால நம்மளே சாப்பிட்ற மாதிரி இல்லைல்ல. அதனால தைரியமாக ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இனிப்பு செய்யலாம். இப்போ சர்க்கரை அடிச்சிட்டோம். இதில் மாவு வந்து போட்டுக்கிறோம். இந்த பாசிப்பருப்பு மாவுல அதை போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வாசனை வரும் பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா வறுத்து இந்த மாதிரி வறுக்கிறத ரொம்ப டைம் எடுத்து வறுக்கணும். வறுக்கிறது வந்து ரொம்ப டைம் எடுத்து வறுக்கணுங்கிறதுனால நான் அந்த வீடியோ எடுக்க முடியல. டைம் இல்லாமல் தான், வேற ஒன்றும் இல்லை. வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா நம்ம சர்க்கரையை காட்டி, ஏன்னா ரவை உருண்டை வேற உருட்டணும். இன்னைக்கு பலகாரமே நிறையா இருக்கும் எங்கள் வீட்டில். போலி அதுக்கு கடலைப்பருப்பு பூர்ணம்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். சுழியத்துக்கு அது கொஞ்சம் பாதி எடுத்து உருட்டி வைக்கணும். அப்புறம் மாவு போடணும். நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி சண்டேயில் வேற வர்றதுனால நான்வெஜ்ஜு அதுவும் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. வீடு க்ளீனிங், வீடு துடைக்கிறது, என்ன க்ளீனிங் பண்ணாலும் இன்னைக்குன்னு சாமி வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். நிறைய வேலை இருக்குது. அதனால தான் வந்து சரி வறுத்துட்டு வச்சிங்கன்னா நம்ம ஈஸியாக செஞ்சு காமிச்சிடலாம் அப்படின்ட்டு. நல்லா தோலோட இருக்கிறதுனால நல்லா சத்தும் கூட, பசங்களுக்கே ஹெல்த்தியாக கொடுக்கலாம். இப்போ இந்த ஈவனாக கலந்து வச்சுக்கோங்க. அந்த பாசிப்பருப்பு சர்க்கரை நமக்கு சரிக்கு சரி போட்டிருக்கோமா, அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாவுல தான் முந்திரி பருப்பு வறுத்து கொட்டிட்டு அதையும் எடுத்து கொஞ்சமாக கரண்டியில் கை போட்டு கிளறிடுங்க. அது ஒத்த மாதிரி கிளறிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டிலேயே எடுத்துக்கலாம். கை போட தேவையில்ல. உருண்டை பிடிக்கிறதுக்கு மட்டும் கை பட்டால் போதும். இதில் வந்து நெய் தான் ஜாஸ்தி தேவைப்படும். அதுதான் ஒரு விஷயம். அதுக்கு தான் நிறைய பேர் ரவை உருண்டை பண்ண மாட்டாங்க, பாசிப்பருப்பு உருண்டைலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட் இருக்கிறதுனால வருஷத்துக்கு ஒரு வாட்டி பொருவிலங்கா உருண்டை அதெல்லாம் செய்கிறது இதுக்கு தான். ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். அந்த காலத்தில் வகுத்து வச்சாங்களே எல்லாமே ஒன்று ஒன்றும் பண்ணுறதுக்கு அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா எல்லாமே நமக்கு உடம்புக்கு கிடைச்சிரும். சர்க்கரை இந்த பாசிப்பருப்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பிடிக்க. ஏன்னா ஒரு பக்கம் பாசிப்பருப்பு மட்டும் இருந்துச்சுன்னா நமக்கு சப்புன்னு இதாகிடும். மிஷினில் முதல்லலாம் அரைச்சி கொடுப்பாங்க, இப்போ அரைச்சி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது திரிஞ்சிரும், தண்ணி பட்டி கட்டி கட்டியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஏதாவது போடணும்னா அவங்களால அரைச்சி கொடுக்க முடியாதுன்ட்டு இப்போல்லாம் சர்க்கரை மட்டும் அரைச்சி தர மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊரில் இது சென்னையில் இப்படி தான் பண்ணுறாங்க. எது கொடுத்தாலும் இது முடியாது அது முடியாது அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது சோம்பெல்லாம் போட்டு அரைச்சி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நிறைய எங்கள் பக்கத்தில் இருக்கிற மிஷினில் ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
ஒரு இடியாப்பத்துக்கு மாவு அரைக்க போனோம்னாக்கா ஏன் ஈரமாக கொண்டு வந்துட்டீங்க, ஏன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குளியல் பொடி அரைக்கிறதுக்குள்ள அந்த கிழமை வாங்க, சனிக்கிழமை வாங்கன்னுவாங்க. அப்புறம் அப்படி மாறி மாறி அரைச்சி எடுக்கணும் அதை. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் இந்த மாதிரி தான் நான் ரொம்ப அவசரப்படுறேன். அதுக்கு தான் நான் ஊர்லேருந்து வரும்போதே ஊருக்கெல்லாம் போனேன்னா எல்லாமே அரைச்சி அங்கே எல்லாமே பண்ணிட்டு வந்துடுவேன். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் சர்க்கரை கரைஞ்சிருக்கான்னு கலந்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து இதில் போட்டுடலாம். இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. ஏலக்காய் பொடியை சேர்த்து கலரி விட்டுருங்க. நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஏன்னா எல்லா பக்கமும் வரணும்ல. இது எப்படி கிட்டத்தட்ட ஒரு நம்ம உருண்டை பொடி, அதாவது ரவுண்டு சைஸ் எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி ஒரு சைஸு கொஞ்சம் மீடியமாக தான் செய்வேன். நான் மீடியம் சைஸாக தான் விட்டுவேன். ரொம்ப ரொம்ப பெருசு சின்னது அப்படிலாம் பிடிக்க மாட்டேன். இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். நல்லா பாதி போட்டுக்கோங்க இதில், ஏன்னா ஒரு ஒரு உருண்டைக்கும் வாய் கடிப்படணும், அதனால நிறையவே போட்டுக்கோங்க. இந்த அளவு கலர் மாறினா போதும். இதை கொட்டிக்கோங்க இங்கே. இது நெய் வந்து சூடாகிட்டே இருக்கணும், அதனால இங்கே போட்டுக்கோங்க. முதல்ல இதை போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நெய் போட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சுக்கோங்க. அப்பதான் மொண்டு இப்படி ஊற்ற வசதியா இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும், சூடாகட்டும். இதை மாவுல வந்து நல்லா விரவிடுங்க. எல்லா பக்கமும் முந்திரி பருப்பு படுற மாதிரி பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து கலந்ததை வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கொஞ்சமாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வச்சுட்டு பாருங்க, பொரியுது பாருங்க மாவு. இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி கிளறணும். மாவுல நெய் ஊற்றும் போது அப்படியே பொரியணும். ஸோ அந்த நுரைச்சிக்கிட்டு பொரியுதுல்ல, அந்த மாதிரி பொரிஞ்சாதான் மாவு வந்து அந்த இதுக்கு வரும். இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் கையில் வந்து நல்லா அப்படி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த மாவுக்கும் இந்த நெய் போட்ட மாவுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியுது பாருங்க. இந்த அளவுக்கு நெய் இருக்கணும், அப்பதான் பிடிக்க வரும். இதுக்கு வந்து நான் 3 கரண்டி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த பாருங்க, நம்ம கைக்கு இந்த சைஸ் தான் வரும். ரொம்ப பெருசாக நான் பண்ண மாட்டேன். கொஞ்ச நாளில இறுகிடும். ஏன்னா நெய் வந்து காய காய மாவை பிடிச்சிக்கும். இந்த அளவு இந்த சைஸ் தான் நான் உருட்டுவேன் பாருங்க. இதில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. பொறுமையாக அந்த ஒரு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமே நல்லா கெட்டி ஆகிடும். அப்படியே பலகாரம் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கும்போது உதிர்ந்துருச்சுன்னா பயப்படாதீங்க. கொஞ்சம் நெய் போட்டுட்டு திருப்பி சூடு பண்ணி ஊற்றி மாவு உதுத்து விட்டு பிடிச்சிங்கன்னா சரியாயிடும். ஏன்னா நெய் பத்தாமல் இருந்தால் சமயத்தில் உடையும். இந்த அளவுக்கு நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இப்படி உடையாம வரும். அதுக்கு தான் ரவை உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டெல்லாம் பண்ணும்போது நெய் தான் நிறைய தேவைப்படும். இந்த பாருங்க, சைஸ் ஒரே மாதிரி வருது பாருங்க. இப்படி வந்து நம்ம பிடிச்சிட்டோம்னா ஒன்று மேலே ஒன்று அப்படியே நின்றுக்கும். இந்த மாவை நீங்கள் பிடிச்சிட்டு தான் அடுத்த மாவு எடுக்கணும். நீங்கள் இதில் ஒன்றே ஒன்று தான் நெய் ஊற்றுறதும் மாவு அரைக்கிற பதமும் பார்த்துட்டிங்கன்னா பாசிப்பருப்பு உருண்டை பிரச்சனையே வராமல் நல்லா வரும். கொஞ்சம் ஆரம்பத்தில் அழுத்தி பிடிங்க, அப்புறம் வந்து இப்படியே மேலாட்டமாக அடிப்பேன். அந்த முந்திரி பருப்பு வந்து சின்ன சின்னதாக போடாமல் இருந்தாலும் சமயத்தில் அதை உடச்சி உடச்சி விட்டுட்டே இருக்கும். அதனால தான் வந்து முந்திரி பருப்பை சின்னதாக போடணும்.
திருப்பி உருட்டிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நம்ம எடுத்த மாவுக்கு 2 கரண்டி குழி கரண்டி 2.5 கரண்டி நெய் ஊற்றணுமா, அதுக்கு வந்து 2 7 உருண்டை பிடிச்சிருக்கோம். இப்போ இந்த மாவு திருப்பி சூடு பண்ணி தான் நெய்யை ஊற்றணும். இதே மாதிரி பிடிச்சிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இது உருட்டி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 55 உருண்டை நமக்கு வந்திருக்கு. இந்த சைஸ் உருண்டை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, கொஞ்சம் வந்து சூடாக இருக்கும்போது பார்த்து எடுங்க. அதுக்கப்புறம் ஆறிடும். ஆறினோன்னா பார்த்தீங்கன்னா இறுகி போயிடும். இறுகுனா ரொம்ப இறுகாது. இது எடுத்தோடனே உடையிற அப்படியே நீங்கள் எடுத்து கொடுக்கும்போது பலகாரம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கும்போது 2-3 உருண்டை உடஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் திருப்பி உதுத்து விட்டு லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா எண்ணெய் சட்டியில் லேசாக சூடு பண்ணி கூட நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம், பயப்பட வேண்டாம். இந்த பாசிப்பருப்பு உருண்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். Thank you.